யார் சொன்னது?
என்ன பண்ணி தொலைகிறது?
யார் சொன்னது?
அந்த வாரம் மாலை போட்டுருக்கிறாரு பாரு. மாலை போடலையா? ஆனா ஊரை ஏமாத்திட்டு தெரியும்.
பவளமலை.
பவள மாலை, என்ன மாலை, கருங்காலி மாலை. கருங்காலி மாலை எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
யாரு சொன்னது?
அதனால எதில் விட்டு மீங்க உங்களை மாதிரி எல்லாருமே சவல புத்தியா இருக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு போற மாட்டா போக்களை திருப்பணும். பெண்களுக்கு சமயோசித புத்தி அதிகம். அது மட்டும் இல்லாம திறமை அதிகங்கிறத எப்படி காட்டுறாங்கன்னா, யார் ஒருத்தர் என் புருஷனை காப்பாத்துறாங்களோ அவங்களுக்கு என் புருஷனுக்கே காட்டாத ஒண்ணு என்கிட்ட இருக்க உங்ககிட்ட காட்டுறேன்.
போ பாரியா.
என் புருஷன் இது வரைக்கும் என்கிட்ட பார்க்காத ஒண்ணு இருக்குதுயா, சத்தியமா காட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணி சும்மா இருப்பாங்க.
அது சரி.
அல்லது அடிச்சு ஆளுக்கு ஒரு கையை போட்டு தூக்கி கரையில போட்டு விட்டு என்னதான் சொல்ல வர்றீங்க? அவ பாதையோட விட்டுட்டோம்னா அதுக்கு அவங்களுக்கு என்னதான் புரியும்? தூக்கி கரையில போட்டு எழுப்புறாங்க. கண்ணு முழிச்சுட்டா ஏமா நூத்துக்கும் சாவுள்ள உன் புருஷனுக்கு நீ விடியிற வரைக்கும் ஏன் தினம் நீ குஜாத்தியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி காப்பாத்திட்டா. ஆனா நீ ஒரு உறுதி கொடுத்த பத்தியா எல்லாருக்கும் மத்தியில காட்டுறோம் காட்டுறோம்னு காட்டணுமா இல்லையா?
ஆமா, இல்லப்பா.
லவங்க என்ன பண்றாங்க? என்னங்க இந்த பாவி மக சண்டாளிக்கு வேற வழியே தெரியல, உங்க உயிரை காப்பாத்துருக்கு, அதனாலதான் எப்ப இருக்கிட்ட இவ்வளவு பேர் மத்தியில ஒரு உறுதியை கொடுத்துட்டு இங்க என்ன நடந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரத்துக்கு பொறுத்துக்கன்னு சொல்லி ஒரு கைக்குட்டை எடுத்து தன் கணவரோட கண்ணை மூடி விட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிய வச்சுவிட்டு ஒரு குடிசைக்குள்ள போறா. போடுற உடனே நம்ம ஆளுக்கு என்ன பண்றாங்க?
என்ன பண்றாரு?
ஏண்டா மாப்பிள்ள காட்டுறம் காட்டுறம் உள்ள போயிட்டாங்க. ஒவ்வொரு ஆளா வர சொல்லி இவ காட்ட போறாளா இல்ல கோபுர தரிசனமா முட்டாக்க வந்து எல்லாருக்கும் காட்சியளிக்க போறாளா? இப்படி எல்லாம் ஏங்கிக்கிட்டு நிக்கிறேன். இந்த அம்மா வெளியில வராங்க. எப்படி வராங்க தெரியுமா?
எப்படி?
நீங்க நாலு பேர் நினைப்பீங்க அம்மனை கொண்டியா தான் வருவாங்க.
என்ன?
கிடையாது. விதவை கோலத்துல வர்றாங்க. விதவை கோலத்துல வந்து இந்த கண்ண பொழுது வரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஒரு கோலத்தை மட்டும் என் புருஷன் நான் காட்டினதே கிடையாது. ஒருவேளை ஆத்தோடு அடிச்சு அப்புறம் உயிர் போயிருக்க மாட்டா, இப்பேற்பட்ட கோலத்தை பார்க்கவும் முடியாதுன்னு சொல்லி தப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கல்யாணமான புண்ணியவதிகள் இந்த இடத்துல அடையாளம் போட்டு வைக்கிறிய சந்தோஷம். ஆனா அம்பர் குங்குமம் எந்த கடையில கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் யார் தம்பி வாங்குறது? ஸ்டிக்கர் போட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்க தலைக்கு மேல எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, தலைவரி கோலத்தோடையும் நெத்தில திலகமும் இல்லாம வந்து உங்க கணவர் முன்னாடி நிக்காது. இது ரெண்டையும் ஒரு சேர பார்க்கிற காட்சிகளை, இது வந்து மங்களமான காட்சி கிடையாது, அமங்கலமான காட்சி. இதை பார்க்கும்போது இத்தனை முறை தான் உங்க முகத்தில இருந்து இந்த கோலத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமெல்லாம் இருக்கு. உங்களுடைய தாலிக்கு அது ஆகாது. எப்பவுமே இலைமறைவு கைமறைவா சொல்லுவோம். அதனால புத்தியுள்ள மனிதர் எல்லாம் புத்தியுள்ள மனிதர் எல்லாம் புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
புத்தியுள்ள மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றிசாலி இல்லை, வெற்றிசாலி இல்லை.
பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டில் வந்ததெல்லாம் சொந்தம். பணமில்லாத மனிதனுக்கு சொந்தமெல்லாம் சொந்தம்.
புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை.
புத்தியுள்ள மனிதர் வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை. மனமுடிக்கும் அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
புத்தியுள்ள மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை. புத்திசாலி மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை.
கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. அவன் கனவில் அவள் வருவாள், அவளை பார்த்து சிரிப்பான். இவன் கனவில் யார் வருவாள், யாரை பார்த்து அழைப்பான். புத்தியுள்ள மனிதர்
உள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை.
வெற்றி பெற்ற மனிதர் அல்ல புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
புத்திசாலி இல்லை.